இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, தாயின்றி வெற்றி இல்லை, தாயிருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். இன்று மாதத்துடைய இரண்டாவது சனிக்கிழமையும் கூட ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்று காலை சரியாக 10:30 மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலையும் தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். தொடர்ந்து திருப்பலியும், திருப்பலி முடிந்தவுடனே திருச்சிலுவை அபிஷேக ஜெபமும் அபிஷேக கூட்டமும், அதனைத் தொடர்ந்து அன்பின் விருந்தும் நடைபெறும். நீங்கள் அத்தனை பேரும் தவறாமல் பங்கேற்று உடைய குடும்பத்துடைய சின்ன சின்ன பிரச்சனை, கடன் சுமை, எல்லா விதமான தீய கட்டுகளிலிருந்தும் தீய சக்திகளிலிருந்தும் செய்வினை கோளாறுகளிலிருந்தும் விடுதலை பெற விசேஷ ஆராதனை நம்முடைய ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்க இருக்கின்றது. வாருங்கள், நாம் இணைந்து நம்முடைய கட்டுகள், நம்முடைய சாபங்கள், நம்முடைய எல்லா விதமான தீய சக்திகளிலிருந்தும் நம் தேவதாயுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் இந்த நாளில் விடுதலை கொடுக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு ஆனைமலை ஆரோக்கிய ஆலயத்திற்கு நீங்கள் ஒவ்வொருவரும் வருகை தர உங்களை அன்போடு இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயமானது பொள்ளாச்சியிலிருந்து சரியாக 12 கிலோமீட்டர் தொலைவில் ஆனைமலைக்கு முன்பாகவே முரளி மருத்துவமனை என்ற நிறுத்தத்தில் இறங்கி பொள்ளாச்சி மார்க்கமாக வந்த வழியிலே நடந்து வந்தோம் என்றால் 100 அடி தூரத்தில் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தை காண்பீர்கள். வாருங்கள், இந்த வாரம் நாம் இணைந்து ஜெபிப்போம். இந்த நாளில் நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளிலும், ஆராதனையிலும், திருப்பலியிலும், குணமளிக்கும் வழிபாட்டிலும், அன்பின் விருந்திலும் உங்கள் ஒவ்வொருவரையும் நினைத்து பார்க்கின்றோம், ஜெபிக்கின்றோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். வாய்ப்பு கிடைப்பினும் ஒரு முறை ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வாருங்கள். பிரியமான சகோதர சகோதரி, இந்த அருமையான இனிமையான நாளில் நற்செய்தியில் இதோ ஆயரில்லா ஆடுகளைப் போல அன்று வாழ்ந்த இஸ்ராயேல் மக்கள் அலக்களிக்கப்பட்டார்கள். அவர்கள் மேல் ஆண்டவர் பரிவு கொள்கிறார். சீடர்களை இரண்டு இரண்டு பேராக அனுப்பிய பிறகு அவர்கள் ஆண்டவரிடம் வந்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர்கள் சொல்கிறார்கள். ஆண்டவர் சீடர்கள் மேலும் பரிவு கொண்டு, இதோ உண்பதற்கு கூட உங்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை, வாருங்கள், தனிமையான ஒரு பாலை நிலத்திற்கு சென்று அங்கு ஓய்வெடுப்போம் என்று கூறினார். பிரியமானவர்களே, ஒரு அருமையான கதை ஒன்று சொல்லப்படுகிறது.
ஆண்டவருக்கு பிரியமான யோவான், நெருக்கமான சீடரும் கூட, அவர் வீட்டில் ஒரு குருவி வளர்த்தாராம். அந்த நேரம் கிடைக்கின்ற போதெல்லாம் அந்த குருவியோடு பேசுவதும் அந்த குருவியோடு நேரம் செலவு செய்து வந்தார். இதை பார்த்த ஒரு வேடன் யோவானிடம் சென்று கேட்டாராம், ஐயா, நீங்கள் எவ்வளவு பெரிய சீடர், எவ்வளவு வேலைகள் இருக்கின்றன, நீங்கள் நற்செய்தி போதிக்கக்கூடிய நபர், ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நேரம் ஒதுக்கி இந்த குருவியோடு நேரம் செலவு செய்து கொண்டிருக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, அதற்கு யோவான் அந்த வேடனை பார்த்து, உன்னுடைய கையில் என்ன இருக்கின்றது என்று கேட்க, வில் அம்பு இருக்கின்றது என்று சொன்னாராம். அந்த வில்லில் இருக்கக்கூடிய நரம்பு இறுக்கமாகவே எப்போதும் இருக்குமா என்று கேட்டதற்கு அந்த வேடன் கூறினார், ஐயா, இறுக்கமாக இருந்தால் அது தளர்ச்சி அடைந்துவிடும், அதனுடைய தன்மையை இழந்துவிடும். ஆகையால் எப்போ வேண்டுமோ அப்போதுதான் அதை இறுக்கமாக அதை கட்டுவோம், அல்லது அந்த இறுக்கத்திற்கு முயற்சி எடுப்போம். அப்போதுதான் அது அம்பு வைத்து அடிக்கின்ற போது குறி தவறாமல் அதனுடைய பலத்தோடு செல்லும் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சொல்லே, நிறைய நேரங்கள்ல அந்த இறுக்கமான மனநிலை, எப்போதுமே ஒரு சில நபர்கள் டென்ஷனோடையே இருப்பது, எதற்கெடுத்தாலும் டென்ஷன், பேசினா டென்ஷன், வேலை செய்தா டென்ஷன், ஏதாவது ஐடியா கேட்டா டென்ஷன், எது பேசினாலும் சுள்ளு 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 என்று ஒரே போராட்டமும் ஒரே எரிச்சலும், ஐயோ மற்றவர்கள் பேசினா அவர் என்ன பேசுவாரோ, என்ன சொல்லுவாரோ, எப்படி ரியாக்ட் பண்ணுவாரோ என்ற நிலையிலேயே ஒரு சில நபர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களையும் அதே பயத்துல வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது மிகையாது. நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம குடும்பத்துல ஒரு சில நபர்கள் எப்போது பார்த்தாலும் டென்ஷன் பார்ட்டியாவே இருப்பார்கள். நல்லதுக்கும் டென்ஷன் படுவாங்க, கெட்டதுக்கும் டென்ஷன் படுவாங்க. ஒரு சந்தோஷமான நிகழ்வுலையும் அல்லது ஒரு சின்ன ஒரு காரியம் தவறுதலாக நடந்தாலும் உடனடியாக பிள்ளைகள் மேல, கணவன் மேல, மனைவி மேல பாய்ந்து விழுவது, திட்டுவது. பிரியமான சகோதர சகோதரிகளே, ரிலாக்ஸா இருக்கணும். ஆகையால் தான் அடிக்கடி இங்கு கூறுவது, ஆனைமலைக்கு வாங்க, நீங்க ரிலாக்ஸ் ஆகுங்க, உங்களுடைய மைண்டும் உங்களுடைய பாடியும் ரிலாக்ஸ் பண்ணணும்னா ஆனைமலைக்கு வாங்க என்று அடிக்கடி கூறுவது வழக்கம். பிரியமான சகோதரரே, அப்படிப்பட்ட சாந்தமும் அமைதியும் நிம்மதியும் நிறைவும் ஒரு கவலையற்ற நிலையும் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் இருக்கின்றது என்று எத்தனையோ நபர்கள் கூறியிருக்கின்றார்கள். 2 வாரத்திற்கு முன்பாக சென்னையிலிருந்து சென்னை சென்ட் ஆன்ஸ் அருட்சகோதரிகள் ஒரு 18 பேர் வந்திருந்தார்கள் ஞாயிற்றுக்கிழமை. பிரியமானவர்களே, அதுல 2 அருட்சகோதரிகள் கூறியது, ஃபாதர், நாங்கள் எத்தனையோ ஆலயத்திற்கு போயிருக்கிறோம், ஆனால் இந்த ஆனைமலை சின்ன ஆலயமாக இருந்தாலும் ஒரு நிறைவா இருக்கு, ஒரு சந்தோஷமா இருக்குது என்று கூறினார்கள். பிரியமான சகோதரர்களே, அவர்கள் மட்டுமல்ல, எத்தனையோ நபர்கள் கூறுகிறார்கள். அந்த நிம்மதி, அந்த சந்தோஷம் எங்கு கிடைக்கின்றதோ அதுதான் ஒரு நிறைவான ஒரு தேடலாக இருக்கும். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் என்ன கூறுகிறார்? நீங்க ரொம்ப பிஸியா இருக்கிறீங்க, சாப்பிடக்கூட உங்களுக்கு நேரம் இல்லை, மக்கள் உங்களை தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறார்கள், உங்கள் மேல் விழுகின்றார்கள், உங்களை தொட ஆசிக்கின்றார்கள், நீங்கள் எத்தனையோ வல்ல செயல்களை என்னை போல செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் உங்களுக்கும் ஓய்வு தேவை. பிரியமான சகோதர சகோதரிகளே, வாருங்கள், தனிமையான ஒரு இடத்திற்கு செல்வோம் என்று அழைத்துச் செல்கிறார். இன்று நிறைய பேர் நம்ம குடும்பத்துல ரெஸ்ட் எடுக்க மறந்துட்டோம், ஓய்வெடுக்க மறந்துட்டோம், டைம் ஸ்பெண்ட் பண்ண மறந்துட்டோம். ஆகையால் தான் அத்தனை பிரச்சனை. கணவன் டென்ஷன் ஆகிறார், மனைவி டென்ஷனு, பிள்ளைகள் டென்ஷனு, குட்டி பிள்ளைங்க கூட டென்ஷன் ஆகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இவையெல்லாம் குறைத்து கொள்ள வேண்டும். நேரம் ஓய்வு நாளின் போது நிச்சயமாக ஓய்வு விடுங்க. அல்லது கணவன் மனைவி பிள்ளைகளோடு இணைந்து பயணம் பண்ணுங்க, எங்கேயாவது ரிலாக்ஸா இருங்க. எந்த ஒரு சுமையையும் எந்த ஒரு கவலையையும் எந்த ஒரு வேதனையும் எந்த ஒரு வருத்தத்தையும் மனதில் ஏற்றிக்கொண்டு இல்லாமல் ஒரு நாள் ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆயிடும். வாரத்துக்கு ஒரு முறையாவது, மாதத்துக்கு ஒரு முறையாவது அந்த ரிலாக்ஸேஷன் தாங்க நம்மளை வாழ வைக்கும். அந்த ஒரு ஓய்வும் அந்த ஒரு பகிர்வும் அந்த ஒரு நிறைவும் இன்னும் நம்மை வாழ வைக்கும் என்றால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட அந்த ஓய்வை நோக்கி பயணிக்க நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த சனிக்கிழமை தாயின்றி வெற்றி இல்லை, தாயிருக்க தோல்வியில்லை என்ற தாரக மந்திரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கு ஒரு நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்படியாக வாஞ்சையோடு உருக்கத்தோடு ஜெபிக்கிறோம். அப்பா தகப்பனே, இன்று சீடர்களுக்கு நீர் ஓய்வளித்தீர். அவர்கள் உண்ணக்கூட நேரமில்லை. இன்றைக்கு எங்கள் குடும்பத்தில் எத்தனையோ நபர் காலை உணவு சாப்பிட்றதில்ல, மதிய உணவு சாப்பிட்றதில்ல, அது இரவுல சாப்பிட்றதில்ல. இப்படியாக ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி இன்னைக்கு உடம்பெல்லாம் கெடுத்துட்டு ஏகப்பட்ட பிரச்சனை, அடிக்கடி தலை சுத்தல், அடிக்கடி தலை வேதனை, அடிக்கடி ஏதாவது குடல் ரீதியான பிரச்சனைகள், எல்லாத்துக்கும் காரணம் ஓய்வெடுப்பதில், நல்ல உணவு சாப்பிடுவதில்லை. அப்பா தகப்பனே, சம்பாதிக்கிறோம் சம்பாதிக்கிறோம் சம்பாதிக்கிறோம், என் பிள்ளைகளுக்காக, என் மனைவிக்காக, என்னுடைய குடும்பத்திற்காக சம்பாத்தியம் என்ற பெயரில் இன்றைக்கு எங்களை நாங்களே வருத்தி கொள்கிறோம். ஆகையால் நோய் நொடியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சூழ்நிலைகள் மாற வேண்டும், மறைய வேண்டும். இன்னும் நாங்கள் நேரத்தை ஒதுக்கி சாப்பிடுகின்ற போது சாப்பாட்டிற்கும் வேறு சிந்தனை உள்ள போது சிந்தனைக்கும், அந்தந்த நேரத்தில் அந்தந்த காரியங்களை முழுமையான அர்ப்பணத்தோடு செய்யக்கூடிய வல்லமை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.